வன்னியர்களுக்கான 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என மாமல்லபுரத்தில் நடைபெற்ற பாமக கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. செங்கல்பட்டு மத்திய மாவட்ட பாமக ஆலோசனைக் கூட்டம் மாமல்லபுரத்தில் நடைபெற்றது. இதில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம், பாமக மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். மருத்துவர் ராமதாசின் பிறந்த நாளை ஆண்டு முழுவதும் கொண்டாடுவது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. மேலும் வன்னியர்களுக்கான 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை தமிழக அரசு காலம் தாழ்த்தாமல் வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது.
தமிழக அரசாங்கம் உடனடியாக 10.5% இடஒதுக்கீடை வன்னியர்களுக்கு வழங்க வேண்டும் என இந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த பேரூராட்சியில் இருக்கிற அத்தனை வார்டுகளிலும் இன்னும் ஒரு வார காலத்தில் கொடியேற்றி மருத்துவர் ஐயாவுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவதும் தீர்மானிக்கப்பட்டது.
முன்னதாக தேவநேரி பகுதியில் நகர செயலாளர் ராஜசேகர் தலைமையில் பாமக கொடி ஏற்றப்பட்டு நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வுகளில் PVK Vasu, Arumugam, Dakshinamoorthy உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.